ஏன் உங்க கட்சிக்காரங்களை தேர்தல் களத்துல உங்களை நம்ப தயாரா இல்ல ஒரு காமெடியில வரும் ஒரு திரைப்படத்துல வரும் அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வரமாட்டேன் அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ் அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டு கிளப்பிட்டார் இப்போ அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துக்கிட்டு இருக்கு மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்ல நிலைமை அப்படித்தான் நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிட்டு இருக்கேன் பரவாயில்ல இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வர்றதை தெரிவித்ததுக்கு நன்றி அது மட்டும் இல்ல இன்றைக்கு தமிழகத்தில் ஓடுற பஸ் எல்லாம் சுந்தர டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது நீங்க நகர பேருந்துல ஏறி இறங்கினதா உயிருக்கு உத்தரவாதம் அப்படியே டயர் ஒரு பக்கம் கல்லிட்டு ஓடுது அதோட சென்னையில் நகர பேருந்து ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த பிளாட்ஃபாரம் கல்டுகிட்டு அந்த நடந்து ஓடிக்கிட்டே இருக்குது பஸ் போயிட்டே இருக்குது நல்ல வேலைக்கு கத்தி நிறுத்தங்காட்டியும் உயிர் பிளத்தாங்க அப்ப நாம கொடையில எதுக்கு வச்சிருக்கிறோம் மழை வந்தா வீதியில் உனக்கு புடிச்சிட்டு போவோம் பஸ்ல ஏறுனா மழை வந்தா பஸ்ல ஒழுகுனா கொடை பிடிக்கிற பஸ் வச்சுக்கிட்டு என்னை பத்தி கிண்டல பேசுற பேசிட்டு போய் என்ன வேணாலும் பேசிட்டு போ நான் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை மக்களை பத்தி நான் கவலைப்பட்டு இருக்கிறோம் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேணும் எப்படி செய்ய வேண்டும் அதை செய்தால் எப்படி நன்மை கிடைக்கும் மக்களுக்கு அதுதான் எங்களுடைய தாரக மந்திரம் ஸ்டாலின் அவர்களே உங்களை போல போட்டோ ஷூட் போட்டுக்கிட்டு கோட் ஷூட் போட்டுக்கிட்டு இதை மாமட்டி பிடிச்ச கை ஏறு ஓட்டுனா